வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Villagedatabase. ஸோ வால்பாறையில் இருக்கக்கூடிய Home Stay பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
வால்பாறையை பொறுத்தவரையிலையும் ஏகப்பட்ட ஹோட்டல், காட்டேஜ், Home Stay இந்த மாதிரி நிறையவே இருக்குது. மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்ம அந்த இடத்துல வந்து தாராளமாக தங்கிக்க முடியும். அந்த இடத்துல நம்மளுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கிடும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த Home Stay வந்து வால்பாறை டவுன்லேயே இருக்குது. என்னதான் வால்பாறை டவுன்லேயே இருந்தாலும் ரொம்பவே இயற்கையான ஒரு இடத்துல இருக்குது. ஏன்னா இந்த ஹோம் ஸ்டேக்கு பின்னாடியே வந்து டீ எஸ்டேட் இருக்குது. ப்ளஸ் ஒரு சின்ன ஆறு மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு நேச்சுரலாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த இடம் இந்த இடம். அந்த ஹோம் ஸ்டேவோட பால்கனியில் நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம அழகாக ரிலாக்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் சிங்கிள் ரூமும் இருக்குது. நம்ம கப்புள்ஸாக வரோம் அப்படின்னா இந்த ரூம் யூஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் ரூமு. இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வரோம் அப்படின்னாலும் இந்த ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் வரோம் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ரூம் இருக்குது. மூணு பெட்ரூமு, ஒரு ஹால் இருக்குது. ஹால்லையுமே பெட் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியும். கிச்சன் இருக்குது. கிச்சனில் வந்து கேஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையான சாப்பாடு வந்து நம்மளே சமைச்சும் சாப்பிட்டுக்க முடியும். இல்லை அவங்க சமைச்சு தர சொன்னாலும் சமைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வசதி இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் பேச்சுலருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பேச்சுலராக குரூப்பாக வரக்கூடிய ஆளுங்களுக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு பில்டிங் இருக்குது. அங்கே வந்து ரெண்டு ரூமு ஒரு ஹால் இருக்குது. சேம் அதே தான், ரெண்டு ரூம்லேயுமே வந்து பெட்டு ப்ளஸ் ஹால்லையும் ஒரு பெட்டு போட்டிருக்காங்க. கிச்சன் கேஸ் வசதியும் இருக்குது. ஸோ நம்ம அதையுமே வந்து தாராளமாக பயன்படுத்திக்க முடியும்.
பாத்ரூம் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குது. பாத்ரூம் தானே முக்கியம். அடுத்ததாக ஃபேமிலிக்குன்னு தனி பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்லேயும் கிச்சன் வசதி இருக்குது, நம்ம சமைச்சிக்க முடியும். ஹாலில் ஒரு பெட்டு, ரூமில் ஒரு பெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பெட்டு இருக்குது. இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அப்பா அம்மா, குழந்தைங்க, ஸோ அவங்களுக்கு வந்து தாராளமாக யூஸ் ஆகும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஃபீல் இங்கே வந்து கிடைக்கும். இந்த ஃபேமிலி ரூமை பொறுத்தவரையும் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜன்னல் ஸ்க்ரீனை திறந்து விட்டோம் அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டீ எஸ்டேட் வந்து சூப்பராக நம்மளுக்கு வியூ பாயிண்ட் கிடைக்கும். நண்பர்களே, நம்ம வந்து வால்பாறை வந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் ரிலாக்ஸாக தங்கி ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு போகிற அளவுக்கு வந்து இந்த இடத்துல ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டு இதை வந்து நல்லா நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமும் கூட. இப்போ நம்ம ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறோம், சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி Home Stay இருக்குது. இங்கேயும் சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைப்பீங்க. ஆனால் இந்த Home Stay பொறுத்தவரையிலையும் முழுக்க முழுக்க சேஃப்டி தான். இது வந்து ஃபேமிலியாக வரவங்களுக்கும் சரி, பேச்சுலராக வரவங்களுக்கும் சரி சேஃப்டி தான். ஏன்னா சுற்றி வந்து ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது, அதனால் எந்த பயமும் இல்லை. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வந்து ரேட்டும் அடங்கிடும். ஸோ ரெண்ட்டு என்ன அப்படின்றத வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஹோம் ஸ்டேயோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஸோ நண்பர்களே, வால்பாறை சுற்றுலாவை பற்றி ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறைக்கு வர வழியில் இருக்கக்கூடிய ஆழியார் அணை, மங்கி ஃபால்ஸ், வால்பாறை, ஸோ இதை மாதிரியெல்லாம் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோவோட லிங்க்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவோட எண்ட்லேயும் வந்து அந்த லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, வால்பாறையில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில தங்கும் விடுதிகளோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த Home Stay பற்றியோ இல்லை வால்பாறையில் இருக்கக்கூடிய வேறு ஏதாச்சும் தங்கும் விடுதியோ இல்லை வால்பாறையை பற்றியோ நீங்கள் எதனா கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. நண்பர்களே, இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Villagedatabase அப்படிங்கிற எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.